Hello friends, welcome back to my channel SKD Stitching. Friends, ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோட சேனல் SKD Stitching, இந்த சேனல் 500 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிருச்சு. என்னோட சேனல் பார்த்துட்டு 500 சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வீடியோ மூலமாக நான் thanks பண்ணிக்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இல்லை அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட சப்போர்ட்டு தான் எங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட். நான் எப்பவுமே அதை நான் எப்பவுமே உங்களோட தெரிவிச்சிட்ருக்கேன். மிகவும் நன்றி. தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ஒரு ஹாப்பியான இந்த நாளில் ஒரு பெரிய ஹார்ட்ஃபுல்லான thanks உங்களோட நான் ஷேர் பண்ணுறது மட்டும் அல்லாமல் ஒரு ஹார்ட்ஃபுல்லான சோப்புமே நம்ம வந்துட்டு செய்ய போகிறோம். இந்த சோப்பு இன்றைக்கி 500 சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இந்த வீடியோவை நான் உங்களுக்காண்டி நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். மிகவும் நன்றி. தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சோப்பை நம்ம எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த சோப்பை நம்ம மொத்தம் 3 லேயராக இந்த சோப்பு வந்து நம்ம பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். 100 கிராம் அளவுள்ள இந்த சோப்பை நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. இதை நம்ம கிளிசரின் சோப் பேஸ் வச்சு தான் இந்த சோப்பை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மில்க் சோப் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சார்கோல் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஆரஞ்சு பிக்கிள் யூஸ் பண்ணி இந்த சோப்பை வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். மொத்தம் 6 சோப்பு மட்டும்தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் என்னோடய ஹார்ட்ஃபுல்லான தேங்க்ஸை நம்ம இந்த ஹார்ட் டிசைனில் இருக்கிற இந்த சோப்பு மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். முக்கியமாக ஒரே ஒரு சகோதரி தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கீங்க. அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த சோப்பை வந்து மோல்டில் ஊற்றியாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த சோப்பை வந்து நம்ம மோல்டுலேருந்து நம்ம எடுத்துடலாம். மேலே வந்து பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு சோப்பு வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து காஞ்சி சோப்பு எடுக்கிற மாதிரி பாருங்களேன். இந்த மோல்டு சைட்லலாம் பாருங்கள், சோப்பு வந்து நம்மளுக்கு எடுக்கிற மாதிரி நம்மளுக்கு அப்படியே வந்து பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சோப்பு வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து எடுத்துடலாம். முக்கியமாக சோப்பை வந்து நம்ம மோல்டில் ஊற்றுறதுக்கு முன்னாடி எப்போயுமே தேங்காய் எண்ணெயை நீங்கள் நல்லா அந்த மோல்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் சோப்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, தேங்காய் எண்ணெய் வந்து சோப்பில் வந்து கலக்கிறப்ப நம்மளுக்கு இன்னும் அதிக நுரை வந்து கிடைக்கும் இந்த சோப்பில்.
இப்போ மேலே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி க்ரீன் கலரில் தெரியும். நான் வந்துட்டு எல்லோ கலரில் இருந்தது நான் ஊற்றுறப்ப. அது கீழே வந்து நம்ம பிளாக் கலர் ஆட் பண்ணியிருக்கிறனால கொஞ்சம் கலர் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆன மாதிரி இருந்தது. ஓகே, இப்போ இதை நம்ம மோல்டுலேருந்து நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கா சோப்பு? 3 லேயரில் ஒரு ஹார்ட்டின் போட்ட இந்த சோப்பு. இந்த சோப்பு வந்து செய்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம 3 லேயரில் நம்ம சோப்பு வந்து ரெடி பண்ணுறோம். ஆல்ரெடி நான் வந்துட்டு 2 லேயரில் நம்ம டிசைன் பண்ணி கிரேப் சோப்லாம் நம்ம வந்து பண்ணியிருப்போம். ஆனால் இப்போ ஃபஸ்ட் டைம் இந்த ஹார்ட்டு மோல்டில் 3 டிசைன் வர மாதிரி நம்ம இந்த சோப்பு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. அதுவும் இந்த ஒயிட் கலர் மில்க் சோப்பு வந்து பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இந்த ஹார்ட் சோப்பு வந்து ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். கையில் வைக்கிறப்ப பாருங்கள் எவ்வளோ பெரிய சோப்பாக இருக்குன்னு. பொதுவாக இந்த மாதிரி டிசைன் உள்ள சோப்பு எல்லாமே வந்து குட்டீஸ்கள் வந்து அதிகமாக இன்றைக்கி விரும்பி யூஸ் பண்ணுறாங்க. இந்த சோப்பு வந்து இப்போ நம்மளுக்கு மோல்டுலேருந்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே ஒன் டே ஃபுல்லாகவே நம்ம வெளியில் வச்சிடலாம். இது வந்து நான் நெக்ஸ்ட்டு டே இதை நான் இந்த வீடியோ எடுத்து நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சோப்பு வந்து தயாராகிடுச்சு. இதை நம்ம வந்து பேக்கிங் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹார்ட்டின் போட்ட இதயம் டிசைனில் இருக்கிற இந்த சோப்பு என்னோடய சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்கு தான் இந்த சோப்பை நான் டெடிகேட் பண்ணுறேன். இந்த சோப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த உங்களை அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.